Hi hello friends, welcome to all. This video sponsor by SBO Digital Marketing. இவங்க ஒரு online part time job companies, ஓகேங்களா? இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு திருவண்ணாமலையில் இருக்குது. இந்த கம்பெனி 2018லேருந்து இருக்குது. சில பல தடைகளை தாண்டி இப்போ வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டுருக்கு, ஓகேங்களா? இவங்க நம்மளுக்கு எந்த மாதிரியான வேலைகள் தருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மொபைலில் தினமும் யூஸ் பண்ணுற அப்ளிகேஷனான Facebook, YouTube, Instagram, ShareChat, இதில் வந்து இவங்க கொடுக்குற போஸ்ட்டை வந்து நாம் ஷேர் பண்ணணும், ஓகேங்களா? சில விதிமுறைகள் இருக்குது, ஓகே. இதுக்கு நம்மளுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் நம்மளுக்கு இருக்கணும், நம்மளுக்கு 18 வயசு பூர்த்தியாக இருக்கணும். ரெண்டாவது ஆண்ட்ராய்டு மொபைல் நல்லா யூஸ் பண்ண தெரியணும், ஓகேங்களா? ஏன்னா அவங்க கம்பெனி அட்ரஸ்க்கு மெயில் அனுப்ப சொல்லுவாங்க, உங்களுக்கு மெயில் அனுப்பிச்சுடுவாங்க, அதெல்லாம் பிரித்து படிக்க தெரியணும் உங்களுக்கு. இந்தளவுக்கு நல்ல மொபைலில் யூஸ் பண்ணுற குவாலிஃபிகேஷன் இருந்தால் போதும். இவங்களுடைய விவரங்கள் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அப்போ சிவாஜிலாம் நல்ல பழக்கம். இந்தப்பா போன வருஷம் நீ இருந்தல்ல,
மொக்கே அஞ்சாறு மொக்கு இருக்குது. பூக்காம
போய் இதில் வச்சிடலாம், கோயிலில் வைக்கலாம்னு நினச்சேன்.
கொஞ்ச நேரம் ஆகும், அரை மணி நேரம் ஆகும் ஃபுல்லாக விரியறதுக்கு.
இது வேற கலர்லலாம் இருக்காதா?
ஒரே கலர் தான். கிருஷ்ண கமலம் தான் கலர் கலராக இருக்கும். பிரம்ம கமலம் ஒரே கலர் இருக்கும்.
எங்கள் மக்கள் எல்லாம் இப்படி தான் அடிச்சுட்டு இருந்தா வேணும் பார்த்துட்டு. நாளைக்கு ஒரு குரூப் வரும் பாரு.
எது நாளைக்கு?
அது பெரிய பாப்பா.